அப்படி நடந்து அப்படி அண்ணன் இல்ல, ஏன் நடந்து, ஏன் அண்ணன் இல்ல, ஏன் அண்ணன் நடந்து அவசரமா கையா வீசு. உனக்கு நல்ல மரியாதை போய் ஒரு துண்டு துண்டாச்சும் கோமலை வெட்டி வந்துரு போரு. உன்னை நின்றா உன்னை கொண்டோடு உண்டு மொட்டை கொண்டு முண்டை தகுந்தரம் இல்லாம ஒண்ணும் இல்லாம வந்துட்டாங்க வந்து வெக்கம் இல்லாம.
நான் கூட மேக்கப்லாம் போட்டு வந்திருக்கேன்.
உங்க ஆட்ட குழந்தை
டீசெண்டா வந்திருக்கல, டீசெண்டா வந்திருப்பாரு, உள்ள இதெல்லாம் நல்லா போட்டுக்கிட்டு வந்திருப்பாரு அப்படின்னு பார்த்தா மேல மட்டும் மேக்கப் பண்ணி வந்திருக்காங்க, கீழே சும்மா விட்டுப்புட்டு.
முண்டை ஓட போடுக்கு முண்டை.
ஐயோ ஐயோ.
நீ மூஞ்சிக்கு மேல போனாலும் கீழே ரைட்டு. அப்படி இருந்தாலும் சமாசு தங்கச்சி, நீங்க மூணு பேரும் ஒண்ணா நடந்து வந்தீங்க, ஒண்ணுமே தெரியல. ஒவ்வொரு பிள்ளைகளும் அறிய எப்படி அறிய? ஒவ்வொரு பிள்ளை அறிய தனக்கு செத்து அணிய அறிய போமா அப்படியா? அடியா அண்ணா நடந்து அடி அண்ணா இல்ல இல்ல ஏ நடந்து ஏ அண்ணா இல்ல இல்ல ஏ நடந்து அண்ணா இல்ல இல்ல. ஆத்தாடி மாடு புடி மாடு என்ன மாடு என்ன மாடு அண்ணா மாடு என்ன மாடு மாடு என்ன மாடு நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. ஒவ்வொரு ஆளும் கூப்பிடி ஆளுகளை போய் பாத்துக்கிறீங்க.
ஏய், எப்படி எப்படி என் தங்கச்சி எப்படி மாடு சொன்ன? எதை பார்த்து புடி மாடு சொன்ன?
அதாவது பந்தயத்துல மாடு கட்டுப்பாடு அவுத்துரு முன்னாடியே தெரியும்.
எப்படி?
மாடு சீருக்கு நிக்கும்படி அவங்க நிக்கிற மாடு சீருக்கிட்டே இருப்பாங்க. அங்க புடிச்சு போடுவாங்க, அமுக்கி போடுவாங்க.
ஐயோ ஐயோ.
சிவனேன்னு நிக்கி அது பார்த்தா அவத்தோட பிச்சுக்கிட்டு ஓடியா போய் ஓட்டம் எங்க முடியாம.
அதுல கண்டுபிடிச்சிட்டியா?
இப்ப பாப்பா, இப்ப பாப்பா, இப்ப தெரியுமில மறுபடிக்கு இருக்கு, மறுபடிக்கு இருக்கு, போமாங்க.
ஐயா ஐயா, தோத்து போயிட்டியடி தங்கச்சி, தோத்து போயிட்டியே. மறுபடியும் வாடி புடி மாடு சொன்னீல என் தங்கச்சிய.
ரைட்டு, உங்களை வந்து மாய்க்காத ஏமாந்து வருவாங்க ஆளு. அடியா அண்ணே வந்து ரஜினிகாந்த் படமா? அவரு இந்த ரஜினிகாந்த் படமா? அடியா அண்ணே
ஏய்
கட்ட வண்டி கட்ட வண்டி முட்டை வண்டி காப்பாத்த வந்த வண்டி நாலு தெரிஞ்ச வண்டி நாகரிகம் புரிஞ்ச வண்டி நல்ல வண்டி இரண்டு பிள்ளை கொக்கி வட்டி அரடி பிள்ளை. கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி நாலு தெரிஞ்ச வண்டி நாகரிகம் புரிஞ்ச வண்டி நல்ல வண்டி இரண்டு பிள்ளை அடி பாருடி உள்ள. கட்ட வண்டி, முட்டை வண்டி, கட்ட வண்டி, கட்ட வண்டி, கட்ட வண்டி, நாலு புரிஞ்ச வண்டி, நாகரிகம் புரிஞ்ச வண்டி. இது என்ன பூ? இது புதுசா புதுசா பூவா? இந்த பூவை தமிழ்நாட்டுல பார்த்தது.
ஏய், அது என்ன பூ தெரியுமா? ஊதா, ஊதா, ஊதா.
ஏ, ஊதா, ஊதா, ஊதா பூ, ஊதா, ஊதா, ஊதா பூ.